புஷ்பங்கியில் விற்றிருக்கும் மலையப்ப சுவாமியுடன் தாசனான ஹனுமனும் வீற்றிருக்கிறார். வராகன், கருடன், ஆஞ்சநேயன், நரசிம்மன், ஹயக்ரீவர் பஞ்சமுகத்தோடு பஞ்சமுக ஆஞ்சநேயர் சேவை எம்பெருமானுடன். நமக்கு பாவங்கள், ரோகங்கள், பிணிகள் அனைத்தும் தீர்க்கப்பட்டு சகலகாரி ஜெயத்திற்காகவே ஹனுமான் வீட்டிலிருந்து பாத சேவையுடன் எம்பெருமானுடன் வீட்டிலிருந்து காட்சி தந்து நம்மையெல்லாம் காத்து ரட்சித்து காப்பாற்றுவதற்காகவே எம்பெருமானுடன் ஹனுமனின் திவ்ய சேவை. கண்டோம் கண்டோம் கண்ணுக்கு நேரம் கண்டோம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் கண்ணுக்கு விருந்தாகவும் மனதிற்கு தெளிவையும் தெம்பையும் கொடுத்து வாழ்வாதாரத்தை கொடுத்து நாம் எல்லோரும் நலமாக வாழ வேண்டும் என்பதற்காகவே சேவை சாதிக்கிறார். இந்த தருணத்தில் உங்கள் குடும்பனுடைய அனைத்து மக்களின் சேமத்திற்காக பிரார்த்தனை செய்யப்பட்டு இந்த அலங்காரம் செய்யப்பட்டது. இந்த காணொலி உங்களுக்காக பிரத்யேகமாக அனுப்பப்பட்டு நீங்கள் இதை காணும்போது மனதில் தெளிவும் தெம்பும் ஏற்பட்டு நீங்கள் நலமாக வளமாக வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்பதற்காகவே பிரத்யேக காணொளியாக உங்களுக்கு அனுப்பப்படுகிறது. புரிந்து கொள்ளவும். நலமாக வளமாக வாழ்வாங்கு வாழ எம்பெருமானையும் எம்பெருமானின் தாசனையும் பிரார்த்தித்து அனைவருக்கும் நலமும் வளமும் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்பதை பிரார்த்திக்கிறோம்.